தாங்க ஈரமா இருக்கு. சரி தாங்க, எங்கன்னா டவர் யாருங்க மழை எப்படி பெய்யுதுன்னு இப்படி தாங்க. இங்கன்னா டவர் பிடிக்குது. ஆமா, உங்க செல்லுல போய் பாருங்க.
என் செல்லுக்கே டவர் இல்ல.
டவர் இல்லாமலாம் இருக்காது.
லைவா பாருங்க மக்களே, இந்த வந்து
ம், உன் செல்லுக்கு லைவ் வந்திருக்கான்னு பாரு. வந்திருக்கான்னு பாருடா. சுத்தனா உள்ள போடா. அடே லைவுக்குள்ள போ.
இல்ல
ம்,
மூணு ஆங்கிள்.
சரிடா. கரண்ட் வந்துட்டு நல்லா இருக்கும்ண்ணா. ஐசு சுமி ஹாய். நவீன் வந்துட்டேன். ஹாய் அக்கா.
டுடே சேலஞ்ச்.
டுடே சேலஞ்ச்
ஒன்றும் இல்லை.
மலையில வந்துட்டு மலையில தேட்டர் போறோமா இல்லையா?
வீடு ஊரா தண்ணி. தேட்டரா? தேட்டர் போகணும்னு சொன்னனாலதான் இங்க மண்ணலி போட்டுருச்சு. அக்கா போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்னு உங்களை எவ்வளவு நாளா நான் கமெண்ட் பார்த்தேன். லைவ் வரல போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்ற கமெண்ட் பார்த்தேன். ஊர்ல நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, பாத்துக்கிறங்க. இதுக்கு மேல செல்ல அங்கிட்டு இங்கிட்டு ஆடினா டவர் பிடிக்குமான்னு தெரியல. நம்ம தூறல் அடிக்குது. எல்லாம் காமிச்சிருவேன் திரும்பி இந்த இடத்த. இங்க நான் செருப்பை இவங்க கழட்டி போட்டு ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய்.
ரெண்டு பூனையும் மூணு கடவை
தம்பிங்க வந்தாச்சு, பின்னாடி தான் இருக்காங்க. சுமித்ரா இன்னைக்கு நான் கருவாடு ரிசீவ் பண்ணேன் ஹைதராபாத்ல. செம்ம சூப்பரா இருக்கு ஃப்ரெஷ்ஷா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே நம்ம லைவ் வந்து கொஞ்சம் அப்படியே லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க.
சித்தார்த்தா வரமாட்டான்.
சாயந்தரம் தான் வருவோம் சித்தார்த்.
சார் லைவ் போடுவோம்.
ம், நான் வந்துட்டேன்.
அம்மா, சித்தார்த்த நேற்று லீவ் போட்டாருமா. அவன் இங்கே போனான், மதுரை போயிட்டு வரான்.
ம், கரண்ட் வந்துருச்சே,
அவன் வந்து மதுரை போயிட்டு வா. நேற்றே அவன் ஸ்கூலுக்கே வரல.
கரண்ட் வந்துருச்சு. இங்க யாருங்க? விவிய காமிங்க. விவி ஹாய் சுவி. Ice hi. God bless you. ஆடுறேன்
பாய் பாய்.
பாருங்க வீடு பூரா ஆள்க.
ஏய் ஏய், சூப்பர் லைவ், சூப்பர் சூப்பர்.
டேய் யாருங்க? அடிச்சு ஊத்துது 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 ஊத்துது, அடிச்சு ஊத்துதுதான்.
போயிட்டே இருந்திருக்க.
எல்லாம் ஆன் பண்ணி தான் இருக்கு. ஹாய்டா சுமி, காஃபி ஆச்சா சுமி? காஃபி யார் போட்டு கொடுக்குறாங்க இந்த மலைக்குல? வெளியே போக முடியணும்ல, பால் பாக்கெட் வாங்குறதுக்கு எதுக்காவது வெளியே போகணும்ல. மாமா டைட்டில்ல லைவ்ல போய் டைட்டில மட்டும் மாத்தி விடுங்களேன், அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னு.
யாரையும் காணோம்.
ஏன் அரையா இதெல்லாம் மனுஷன தெரியல இருக்கிறவங்களாம். குடைக்குள் மழையா அக்கா? கொடையோட இப்ப உள்ள போயிட்டு வெளியே போயிட்டு நான் பட்ட பாடுறீங்க. Thanks for reading my message. Hi Meena, Meenukutty hi. யுவி Oscar ஸ்கூலை கட்டடிச்சிட்டியா? இவனு ரொம்ப காலமா ஸ்கூலை கட்டடிச்சுட்டு தான் இருக்கான்.
அப்புறம்
Hi brother sister, hi, how are you? Thoosimuthu Meena hi. Kingfisher யாரும் தெரியலையே. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? லைவ்ல நான் கண்டிப்பா ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன். ஒரு அரை மணி நேரம் இருப்பேன். மிஞ்சி மிஞ்சி போனா 20 நிமிஷம் 30 நிமிஷம்.
இல்லட்டா வீடு முழுங்கிரும்.
அதோட இல்ல ஏன் வீடுலாம் முழுகாதே வாய்ப்புல.
ஆமாடா, அந்த உரல் வந்து எப்படி கார்த்திகை
எவ்வளோ தண்ணினாலும் நம்ம வீடு வந்து உள்வாங்கிரும். லைட்டா இப்போதைக்கு இந்த மாதிரி கெட்டும், அதுக்கப்புறம் அப்படியே உள்ள இழுத்துரும். ஏன்னா மண்ணு நல்லா சொத மணல்.
என்ன சொன்ன?
அடே எவ்வளோ செருப்புடா, செருப்பு அங்கிட்டு கழட்டி போட்டு கூட வந்தோம்.
நானும் லீவ் வேணும்.
வீடியோக்கு முன்னாடி செருப்பா கிடக்குடா.
நான் மத்தியானத்துக்கு மேலே லீவ் வேணும்.
தம்பிங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க, இந்த இருக்காங்க இங்க.
மத்தியானத்துக்கு மேலே முடிஞ்சிடும் வேலை.
இந்த அங்க ஒருத்தன் இருக்கான். இது தம்பியா? ஆமா, ஒருத்தன் இப்பதான் கடைக்குள்ள போயிருக்கான். செல்வம் பஞ்சாப் யுவி பண்ணதுக்காக என்
சரி, அது முன்னாடி பார்த்துக்கலாம். இந்த வேலையை அதுக்கு ஒரு பாதியாச்சும் போட்டு
உன் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை தான் பாடுறாங்களாம்.
என்னடா புலம்புற?
என் புள்ள அப்படிலாம் கிடையாது, இப்பெல்லாம் பேசாதீங்க ரஞ்சித் ப்ரோ. உங்க ஸ்பீச் சூப்பர், thank you. எங்க ஊர்ல மழை இல்லை, உங்க ஊர்ல மழையா சுமி? இங்க பாருங்க மழை பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. நான் வெளியே போக முடியாம உட்காந்துருக்கேன்.
40 கிலோ ரெண்டு பாக்ஸ் வைப்பேன். மிக்சி பீஸ் போட்டு
ஏங்க மழை அங்கேருந்து நடு வீடு வர இங்க வர கிடக்கு துளி.
30 கிலோ வச்சிருக்கேன் ஒரு பாக்ஸ். நீ பிரிச்சு போட்டா 40 கிலோ வைக்க முடியாதுடா, 30 கிலோ தான்டா வரும், வைக்க முடியாதா?
Brothers health is fine. நல்லா இருக்காங்க.
அது ஒரு 10 பாக்ஸ் வாங்கி 5 கிலோ வைங்க.
ஓகே.
வீடியோ போடவே இல்லையான்ட்டாங்க.
போட்டாச்சு, காலையில போட்டாங்க. பஞ்சாப்ல இருந்து என்ன வேணும்னு சொல்லுங்களா? கேட்டதே thanks bro, ரொம்ப நன்றி, மனநிறைவா இருக்கு. அக்கா ஃபன் ஃபன் முடிச்சு விட்டுட்டு போவா. யார் இவனாடா? மாதவன் தானாடா? என்ன படிச்சு இருக்கீங்க? படிப்பை கேட்காத, படிப்பை கேட்காத, அந்த மாதிரிதான்.
ரெண்டாம் கிளாஸ் ஃபெயிலு.
செத்தனாயே.
உண்டலோடு போட
என்ன சாப்பாடு செஞ்சீங்க சுமி? நெத்தியில பொட்டு வைங்க. வீட்டுல இருந்து பொட்டு எடுத்துட்டு வர மறந்துட்டேன், அதனால பொட்டு வைக்காம இதே தான் குழுவச்சி கெட்டப் தான். எங்க போனாலும் குழுவச்சி கெட்டப் தான்.
ஏய்.
ஓ,
ஏய், ஜாலியா இருக்கு. இது இப்ப ராட்டினம் சுத்த போகுது.
இதோட வடக்கு தெரிஞ்சிருக்கு.
Where is rowdy Anthony? மாமா நீங்க ரவுடியா? மாமா நீங்க ரவுடியா? பாவம் ரவுடி இல்லையாம்ப்பா. அக்கா நல்லா இருக்கீங்களா? தம்பிங்க நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா கறி மீனுன்னு ஆக்கி கொடுங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் மட்டன் ஆட்டுக்கறி குழம்பு, கோழிக்கறி உப்பு போட்டு எல்லா உப்பு கறி போட்டு எல்லாரும் சாப்பிட்டோம். Selvakumar, my wife is big fan you. நாங்கள் தமிழ்நாடு வந்து அவங்க வீட்டுக்கு வரலாமா? கண்டிப்பாக வாங்கண்ணே, கண்டிப்பாக வாங்க. அக்கா பசங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வாங்க. நல்லா இங்கிலீஷ் படிக்கிறீங்க, அதனால கேட்டேன். எல்லாம் அனுபவ படிப்புதேன். அக்கா யுவியை வந்து ஹாய் சொல்ல சொல்லுங்க. அட யுவி ஹாய் சொல்றா.
வா கிளம்பு கிளம்பு
டே நவல்றா.
கிளம்பு கிளம்பு.
மாதவன் தான், மாதவன் தான். அடே சரியான மழையா இருக்குடா மண்டையா.
நீ படத்து போக முடியாது.
மாதவன் தான். நானும் பாப்பாவும் கடைக்கு மாட்டிக்கிட்டோம் மழைக்குள்ள.
யாரு மலைக்குள்ள போய் போச்சு? தேவையில்லாம.
கொஞ்ச மாதிரி இருக்கிறா.
கங்காரு தூக்கிட்டு போன மாதிரி தூக்கிட்டு போக வேண்டியதான் கங்காரு.
பொட்டு வை சுமி அக்கா, பொட்டு வாங்கிட்டு வந்து வைப்போம். ஹாய் சுமி, தம்பிங்க சாப்பிட்டாங்களா? கைவலி எப்படி இருக்கு? ஃபீல் பெட்டர், நல்லா இருக்கு. எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை ஃபாலோ பண்றதுனால கொஞ்சம் நல்லா இருக்கு.
என்னடா
Sumi, Bangalore come visit one my home. கண்டிப்பா பெங்களூர் பக்கம்னா வந்தா வர்றோம்க்கா. நாங்க லண்டன்ல இருக்கிறோம். அம்மு
ஏய் ஆனந்த
லோரி ஹா எங்க சுமி அந்தோணி கருவாடு அனுப்பிட்டாரா தெரியலையே. நாங்க இங்க இருக்கோமே. பசங்க கருவாடை நான் போட்டிருக்காங்க பேக்கிங். யார் யாருக்கு அனுப்பியிருக்காங்கன்னு தெரில. அருள் ரிஜாய்சி சுமி அக்கா அண்ணா வந்துட்டான் வந்துட்டான்.
போட்டுக்கல.
ரோஸ்மெரி அந்தோணி அண்ணாவை நல்லா பாத்துக்கோங்க, திட்டாதீங்க. திட்டவே இல்லையே. அந்தோணி அண்ணா ஒரு டயலாக் சொல்லுங்க. கருத்து கண்ணாய்தான் எங்க மாமா. நேத்து எங்க தம்பிமார் மொத்தமா எங்க சொந்தக்காரங்க அவ்வளவே மாட்டிட்டாங்க. வச்சு ஒரு மணி நேரம் செஞ்சு விட்டாங்க. அதுல தெரிச்சு ஓடுன ஒரு ஃபேமிலி இன்னும் இந்த வீட்டு பக்கம் காணோம்.
சரி மழை விட்டுட்டு வாங்க போ.
நீங்க சொல்றீங்க விழுந்துருவாங்கன்னு, அவங்க நம்ம சொன்னோம்னா நம்மள அடிப்பாங்க, நீ போடி அப்படின்னு சொல்றாங்க. அக்கா அந்தோணி அப்புறம் உங்கள் மீனவனை ரொம்ப பிடிக்கும். பிரபு ஈசா கண்ணனை காட்டுங்க. ஈசா கண்ணே
மலையாளம்
பா மழை விட்டுட்டுடா.
சரி பாய் பாய்.
செல்வி தம்பிங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு சுமி.
வரலையா நீ?
வரலையா?
ரியலி 1 மந்த் ஆச்சு லைவ் போட்டு. நீங்க மோசம் அக்கா, ஃபேன்ஸ் பாவம் இல்லையா?
நீங்க தான் இது மலைக்குன்னு போறீங்க. விட்டுருங்க, பரவாயில்லையா?
லைவ் போட முடியல, கை வலிக்குதுல, நான் என்ன பண்ண முடியும்?
ரைடு ரெண்டு சூப்பரா இருக்கு.
வேற சேர் இல்லையாம்மா?
ஃபேன் இருக்கு வந்து ஃபேன். யார் யார் போறீங்க?
அந்தோணி அண்ணா ஒரு ஹாய் சொல்ல சொல்லுங்க
யார் யாரா வந்தாண்டா பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஏன் இன்னைக்கு போகணும்?
மாமா.
விட்றா பாப்போம், ஊருக்கு போறேன் நாளைக்கு.
நான்
அதான் முன்னாடி போகணும்.
மாமா ஹாய் சொல்வீங்களா மாமா? சார் திறக்குங்க மாமா, பயமா இருக்கிறது.
இப்ப எனக்குடா
கண்டங்கிறேன்னு.
ஏ இங்க வர பாப்போம்.
நான் பார்த்துட்டேன்ல நைட்டு, நேற்று நைட்டு
எப்ப என்னைக்கு நைட்டு?
டேய் பாவி.
நான் வந்து சேர்த்துருக்கேன்.
வில்லையம்மா, இதெல்லாம் நான் வில்லன்டா.
அதுக்கு முன்னாடி கொடுத்து இல்லை தானே போயிட்டு வந்தேன். படத்தை மிஸ் பண்ணிடாது சொல்லிட்டேன். தரமான சமாளி செய்ய செஞ்சுருக்காங்க. நான் இவங்க கூட பாருங்க நாளைக்கு.
சரி
இல்லடா உட்காரு, நீ உட்காரு. நான் பாத்துக்கிறேன், நீ உட்காரு, உட்கார கால
ஐசு ரொம்ப பிடிக்கும் உங்க ஃபேமிலிய. பசங்க வந்தது ரொம்ப சந்தோஷம்.
படம் பார்த்துட்டியா இல்லையா?
கன்னியாகுமரியில் கனமழை.
படம் பார்த்துட்டியா இல்லையா?
ரூபா உங்க நிகழ்ச்சி அனைத்துமே சூப்பர்.
இன்னும் வரலையா?
அபர்ணா ரொம்ப நன்றிக்கா.
இன்னும் வரலையா?
எங்க மச்சான்
கிளம்பு கை கையை நவுத்தி போ.
ஓட்டிட்டான் அவங்கள சும்மா கடலை.
கை நவுத்தி கை. ஆ மேல பார்த்து கிளம்பு.
நன்றி அக்கா. உங்கள் மீனவன் எங்க வீட்டுல இருப்பாங்க?
அவ்வளோ கிளம்பு.
நான் அம்மா வீட்டுல இருக்கேன்.
யாரோட
கிளம்பு.
எங்க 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 அந்தோணி அண்ணாவை ஒரு Anthonyin Alapparaigal சொல்ல சொல்லுங்க, வருவாங்க.
ஏன் வலை பிடிச்சி
சரி தீவிர விசிறியான். இப்பதான் சுமி முகத்தில் சந்தோஷம். தெரியலையே. மழை பெய்தா அக்கா? இப்பதான் நின்றுருக்கு. நான் வெளியே கட்டவா? நான் எங்க ஊரை காமிக்கிறேன்,
ஆரம்பம். சாரி வா. ப்ளீஸ். ஏய், ராட்னம் பண்ண.
பாத்துக்கிறங்க. இதான் எங்க ஊரு. எப்படி இருக்கு? இதான் எங்க வீடு. தகரம் தான் போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க. அங்கிட்டு பின்னாடி கொஞ்சம் சீட்டு போட்டு வீடு போட்டிருக்காங்க. ஆனால் முன்னாடி பந்தல். நல்லா இருக்கா? எங்கள் வீட்டு முல்லைச்செடி. அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் எங்கள் வீட்டில் என்னென்ன செடி இருக்குன்னு. முல்லை இது ஏதோ செடி, இது வீட்டுக்குள்ளேயே வைக்க மாட்டாங்க, எங்கள் அம்மா வச்சிருக்காங்கன்னு தெரியல. இது கொய்யா, ரொம்ப நாளமாக கொய்யாவாக இருக்குது. கொய்யாவே வரமாட்டேங்குது. என்னைக்கு தான் கொய்யா வருமோ தெரியல.
நம்ம போனோன்னு எல்லாம் போச்சு.
இது தென்னை மரம். ஓ, இவர் அழகாக்கி கொண்டிருக்கிறார், மூஞ்சி கழுவிட்டு இருக்கிறார். இங்க இருங்க வெத்தலை கொடியே. இது எங்க தண்ணி வருது?
அந்த ஹோட்டல்ல இருந்து
எனக்கு வெத்தலை. எங்க வீட்லயே கருவேப்பிலை.
வண்டே வண்டே
நான் அப்படியே சுத்தி கூட எங்க வீட்டுக்கு போகலாம். அங்கிட்டு பாதை இருந்துச்சு, அப்படியே வந்தேனா அப்படியே திரும்பி
எனக்கு ராட்டினம் வச்சுட்டா. எனக்கு ராட்டினம் வச்சுட்டா.
ரிட்டர்ல இப்படியே போகலாம்.
அவளுக்கு
ஆ
ஐயோ, குட்டியடா.
ஐயோ பூட்டு போடு.
பூட்டி கிடக்குடா. கீழக்கரை வந்திருக்கீங்களா? நம்ம சாய் வீட்லேருந்து தங்கச்சி மாடம் வரும்போது கீழக்கரை வரும். கீழக்கரைக்கு நான் வந்தது கிடையாது எதுக்கும்.
போட்டு போயிட்டாங்க. ஏய் பண்ணுடா.
இந்த சேலஞ்சு நான் உடைச்சேன். நான் போனதுக்கு அப்புறம்
கொஞ்சம் ராட்டினம் பண்ணு.
ஆ சேலஞ்சு
சேலஞ்சு நான் உடைச்சேன். நாங்கள் போனதுக்கு அப்புறம்
ஏய் ராட்டினம் இல்ல, ராட்டினம் ராட்டினம் வர்றான்.
வச்சான தெரியல, வச்சமா.
விடு.
நீங்க தங்கச்சி மடமா அக்கா? வீர கீர்த்தி ஸ்ரீ.
இங்கிட்டு வா.
ஆமா, நாங்க தங்கச்சி மடம் தான்.
எனக்கு ராட்டினம் வை.
வேண்டாம், மெதுவாடு.
ஐயோ, நான் ஒரு விளையாட்டு சொல்லி கொடுக்குறேன். எப்படி இறங்குறது சொல்லுவா.
அம்மு
ரொம்ப ஹைட்டா போய் அப்படி இறங்கணும்.
யாரையும் பத்தி பேசாதீங்க அம்மு. இங்க வெயில் தாங்க முடியலக்கா, இங்க குளிருதுக்கா.
எப்படி புண்டை.
ஏய்
மாமா கெட்ட வார்த்தை கிடைக்கான்.
ஐயோ
மார்த்தாண்டம் மலை இல்லையா? இங்க என்னன்னு தெரியல, இங்கேயே மழை வருது. தங்கச்சி மடம் மறைக்கா தெரியுமா?
மண்டே
அப்படி மறைக்கா தெரியல எனக்கு அதுவும். சுமி ஹெல்த் எப்படி இருக்கு?
நிக்கல நிக்கல.
கொஞ்சம் பரவாயில்ல. தங்கச்சி மடத்துல எங்கக்கா இருக்கீங்க? இது என்ன ஊர்ரா?
ஏதோ ஒரு காட்டுக்குள்ள கிடக்கும் ராஜீவ்காந்தி நகர்.
ராஜீவ்காந்தி நகர் தானே?
இப்படி ஒரு தடவை நான் ஸ்பீட் ஆயிட்டு இறங்கிட்டு அப்படி
இங்கிட்டு ஐஓபிக்கு ஆப்போசிட்ல எங்கிட்டு. Sheeba Sumi, I am Sheeba.
கரெக்டா குட்டு கடையில
Hi, எப்படி இருக்கீங்க பிரபு?
எனக்கு பாத்து கிளம்ப வருது.
ஒன்று பெருச்சாளி. God bless you Sumi.
நீ எப்படி லேட்டா
Selvi Jebamalai.
வருது? இன்னும் அஞ்சு ஆட்டம் தான். அடுத்து வந்து லேண்டுக்கு ஒன்று 1 2 3 4 4 5 5 அந்த லேண்டு
Mohammed யூசுப்பா, நாங்கள் ராமேஸ்வரத்தில் லாஞ்சி வச்சுருக்கோம், சேப்படகு.
பண்ணே தெரியல. ஃபர்ஸ்ட்
முடிச்சே முடிச்சுதான் எல்லாத்தையும் கொஞ்சம்
உங்கள் மீனவன் அண்ணா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க.
உள்ள காலை காலை
நீங்கள் பிறந்த ஊர் தங்கச்சி மடமா அக்கா? ஆமாம், தங்கச்சி மடம். நான் கல்யாணம் பண்ணி அங்கே, அதுதான் மூக்கையூர் சாயல்குடி. உங்கள் மீனவன் அண்ணாவை காட்டுங்க. நான் இப்போ எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், அவங்க அங்கே இருப்பாங்க மூக்கையூரில்.
மாதிரி மாதிரி
இப்போது உடம்பு பரவாயில்லையா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அக்கா.
போகணும்.
ஜெயசீரன். சுமி ஜஸ்கிளீன் வரலையா? இல்லை வரலவ.
அது அப்படி ஆட்டி விடுற நீ
பிரேஸ்லெட். ஹாய் சிஸ்டர். சியாண்ட்ரா நல்லா இருக்காளா? நல்லா இருக்கா. தம்பி வந்துட்டாரா? வந்துட்டாங்க வந்துட்டாங்க, இந்த இருக்காங்க. நீங்களும் ஜஸ்கிளீனும் ஓன் சிஸ்டரா? இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் வேற வேற ஆளு.
என்ன தருவது நல்லா இருக்கா?
வணக்கம் மாப்பிள்ள.
வணக்கம் மாப்பிள்ளையா.
சும்மா சொன்னேன்.
இவங்க வந்து நில்லுமா, அந்த லைட்டை மட்டும் மறைச்சு பிடிங்க.
வணக்கம்டா மாப்பிள்ள.
டீச்சர் எத்தனை மணிக்கு?
முன்னாடி வா, மண்டையை மண்டையை மறைச்சு பிடி.
மறைச்சா
எப்படா இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாவே. இங்கிட்டு வா.
பாடமா
அவ்வளோதான்.
காசு மட்டும் காசு வேணும்.
அடே மறைச்சு பிடிச்சா நல்லா இருக்கும். I like your family Sumi. நான் ஸ்டார்டிங்கில் இருந்து உங்கள் மீனவன் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன் சுமி. ரொம்ப நன்றி அக்கா.
ஒரு கால் துண்டாயிட்டு, ஒரு கால் துண்டாயிட்டு
சரி.
அவன் சொல்லாதுன்னு மகா.
சரி.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? சாயந்தரம் டைம் ஆகிட்டுல டீ குடிச்சாச்சான்னு சொல்லுங்க.
யதார்த்தமா
அது என்ன வரையும்
டீ கீ எல்லாரும் குடிச்சியலா? இங்கே எங்கள் ஊரில் மழை பொழந்துட்டு கிடக்கு. என்னன்னு தெரியல, விட்டு விட்டு அடிக்குது.
வரையும்
5 நிமிஷம் மழை பெய்யுது, அடுத்து நின்றுச்சு. இப்போ மழை பெய்யுது, அடுத்து நின்றுச்சு. தெரில நைட்டு என்ன நிலைமை ஆக போகுதோ தெரியலையே.
திங்கக்கிழமா? ஆ.
நாங்கள் தங்கச்சி மடம் தோப்பில் தான் இருக்கோம். மாந்தோப்பா
கீழே
பேசுற
ஹாய் சொல்லுங்க.
நாளை நைட்டு காலையில் போறியா?
சிம்சோன் உடம்புக்கு நல்லா இருக்கா? லைவ் வரவே இல்லை.
எங்க போறியா?
மணி மணிகண்டன்
மாதவனா
ஏய், இன்னைக்கு போடக்கூடாது, நாளைக்கு போடக்கூடாது.
என்னடா?
மணிகண்டன் லண்டன்
நாளைக்கு லேட்டாக போட சொல்லுவேன். ஆ,
லைவ் போட்டுக்கிருக்கேன்டா. ஏன்டா?
எடுக்கிறேன்.
சரி போடு.
யாருப்பா?
நாளைக்கு காரைக்குடி சைடு போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
அம்மா யாருப்பா?
மாமா
ஏதாச்சும்
என்ன மாமா?
மாதே மாமாடா அவன்டா.
இதெல்லாம் ஏதாவது போறாங்கன்னு
என்னோட
உங்கள் மீனவன் தம்பியை காமிங்களா? ஃபோன் பேசிட்டு இருக்காங்களா?
என்ன ஐபோனா?
அங்கிட்டு அங்கிட்டு இருக்காங்க தனியா. மீனா ஹாய்.
அப்படின்னா என்னது? ஏய், நீ ஹிந்தில பேசு. ஹிந்தில பேசு. ஹிந்தில பேசு.
நீ மலையாளமா?
நீதான்
ம்.
இயற்கை 2 படம் ஷூட்டிங் பாம்பன்ல வரப்போகுதா? எனக்கு அந்த மாதிரி தெரிலையே.
அட ஜாய் பரவரா ஜாய் ஜாய்
நான் ஒரு 10 செல்லு வச்சிருக்கேன், அதுல ஒரு செல்லு கொடுங்க
ஹாய் மீனா. சுபா, நீங்கள் சியாண்ட்ரா பாப்பாவை வேறுபாடு இல்லாமல் பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரே வீட்டில் பிறந்த பிள்ளைங்க.
செல்லு கடையடா லைவ் போட்டு.
அவளுக்கு என்ன ஒரு சித்தி தானே இருக்கு. வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம் அண்ணே. ஜோதிஷ் டெய்லர். டேய்,
அரே
இருக்கு.
அடே மாதவனாடா, என்ன போறாளா இல்லையாமா?
நேற்று தூத்துக்குடி வந்தேன்.
என்னது எக்ஸ்ரே எடுத்துக்கிட்டு
உங்கள் அட்ரஸ், வீடு அட்ரஸ் தெரியலை. நாங்கள் சாயல்குடிக்கா. வீடியோவில் வெள்ளையாக இருப்ப.
ஏ
அது 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோவில்.
மாமா.
அடே என்னடா?
ஏ இந்த
கிளம்பிட்டாங்க வாடா, குத்தி கொன்றுவேன்.
டேய்
பேண்ட்டும் சட்டையும் இருக்க மாதிரி
டேய், ட்ரௌசர் பெனிய வாங்குடா.
டவுசர் பண்ணி தான் வேணுமாக்கு.
ஆமாடா, போட மாட்டேங்கடா.
இது போட மாட்டேன் எனக்கு பேண்ட்டு.
ஃபேண்ட் பிணி வாங்கு.
ஏய், பனியன்களா தான் மீச்சு போட ஓடி போயிரு.
ஒரு கீழே கிளம்பா.
பென்னியன் கிளாஸ் டவுசர் தான் வாங்கவா?
ஆமாம், ட்ரௌசரும் பெனியனும் வாங்கிருங்க. அந்த மாதிரி இருக்குல்ல வாங்கு. நீ ஃபுல்லாக இருக்கிறது ஃபுல்லான்ட்டுலாம் வாங்காத.
இது ஆஃப் முட்டிக்கு இருக்கிற மாதிரி.
அதான் அதுதான் ட்ரௌசர் வாங்கு, ஷார்ட்ஸ் வாங்காம ட்ரௌசர்.
அதானியா சரி. அது 350 ரூபா. எவ்வளோ சொன்னீங்க? 370 ரூபா சொல்றாங்க ஒரு பீஸு.
டேய், ரேட்டு கூட சொல்கிறாங்கடா.
250 ரூபா இதெல்லாம் போயிடுச்சு. இங்கே தான் பிரிட்டிஷ் கேட்டுட்டு தான் வந்தேன்.
ஆ
250 ரூபா இதெல்லாம் முடிஞ்சிட்டான்.
280 ரூபா மிஞ்சி மிஞ்சி போனால் 300 ரூபா தான்டா வரும்.
இங்கே 370 ரூபா சொல்றாங்க. அதெல்லாம் முடிஞ்சிட்டா 250 ரூபானது பீஸு.
ரேட் வேற கடைக்கு போங்கடா, காசு இல்லைல்லடா.
நான் வாங்கிட்டு வரவா?
அடே, 380 ரூபாய்க்கு வாங்கினா 2 பேருக்கு வாங்கினா 700 ரூபாய்க்கு மேலே வேணும்.
ஆமா, இந்த 500 இருக்குல்ல, இன்னும் 200 தானே?
பானியா டேய் பானியா பானியா பானி பானி பானி
சரி வாங்கு.
200 மட்டும் அமுச்சு விட சொல்லு மாமாவை.
ம்,
பானி பானி.
இந்தா.
போட்டு விடு.
ஐயா
ரொம்ப குண்டாக்கிட்டே போறீங்க, கொஞ்சம் உடம்ப குறைங்க வாசு. கண்டிப்பா
சும்மா பேசிக்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கு தான் நம்ம வீட்டில் நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
உங்களை பார்த்து தான் மீன் குழம்பு வைக்க கற்றுக்கிட்டேன் சுமி, ரொம்ப நன்றிக்கா. அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் வந்து இருந்தால் அப்படியே ரிட்டன் டைமில் வந்துட்டான். என்னடா மாமா? கோகிலா சண்முகவேல், உடம்பு நல்லா இருக்கா சுமி? கொஞ்சம் பரவாயில்ல. பிரதர்ஸ் ரெண்டு பேரும் பார்த்ததில் மகிழ்ச்சி சுமி. 450 இருட்டா இருக்கு, மழை பெய்யறனால இருட்டா இருக்கு கொஞ்சம்.
நாங்கள் இங்கே கேட்போம்.
மாமா மாமா, உங்க அக்கௌண்ட்ல காசு இருக்கா?
ஆ.
ஒரு 200 மட்டும் போட்டு விடுங்களேன் மாதனுக்கு.
இன்னும் அஞ்சுதான். 1
ஜஸ்கிளின், நீங்களும் எப்பவுமே
2 3
நான்
4
அடே
6.
தோள்பட்டை வலிக்கு வஜ்ராசனம் மற்றும் மகராசனம் செய்யுங்கள் சகோதரி. எனக்கு கை கண்ட மருந்தாக அதுதான் இருந்தது.
பாசா எத்தனை
வஜ்ராசனம் மகராசனமா?
அரே பாய் பானி பானி போய் சொல்லுங்களா?
பார்ப்போம், கூகுளில் சர்ச் பண்ணிடுறேன், எந்த மாதிரி பண்ணணும்னு பண்ணிடுறேன். தம்பிங்களுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு போட்டீங்க? மட்டன், ஆட்டுக்கறி குழம்பு, உப்புக்கறி.
கொய்யால.
பழனிசாமி ஹாய்.
அக்கா மக்கா அக்கா மக்கா கல்சி
சக்தி ஸ்கூல் போகலையா? இல்லை, லீவ் போட்டு தான் வந்திருக்கு.
அக்கா மக்கா அக்கா மக்கா அக்கா
ஹாய். தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஆட்டோ வரும்னா என்னன்னு கேட்கணும். ஆட்டோவில் தூத்துக்குடியிலேருந்து ஆட்டோலலாம் முக்கியம் வந்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப தான் கூட கேட்பாங்க. ஏன்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் இருக்கும் சாயல்குடி.
ஃபோன் போட்டு போல.
அக்கா உங்கள் வீடு ரெடி ஆயிருச்சா?
இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஃபோன்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது,
பத்தாச்சு.
கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அப்படியே போவோம், போட்டோம். நம்ம லைஃப் எப்படி போகுதோ அப்படியே போட்டோம், சம்பாரித்து வீட்டை கட்டி முடிச்சிடலாம்.
அக்கா மக்கா அக்கா மக்கா கல்சி கொண்டு
அக்கா சும்மா உட்காந்து குறமாடக்கூடாது இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு. ஹாய், உங்கள் கண்ணு சூப்பர்.
அக்கா மக்கா அக்கா மக்கா அக்கா அக்கா மக்கா அக்கா அக்கா மக்கா அக்கா
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சுமி? சும்மா தேவைக்கேற்ப படிச்சிருக்கேன். என்ன
அக்கா மக்கா அக்கா மக்கா கல்சி கா
<laughs>
வாங்க வாங்க. ஐயோ, எனக்கு தான் அந்த கருப்பு ஆரஞ்சு. Hi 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 hi.
Train டைமுக்கு போகுது. ஆனா ட்ரையலுக்கு.
ரயலு அந்த மண்டை மட்டும் ஓடுது.
மண்டை இல்லடா, அதுக்கு பேர் இன்ஜினு.
ஆ, உனக்கு புரியும்னு நினைச்ச மண்டைங்க. ஹலோ, என்னடா சுமி?
டீ இன்னும் போடலை, அதனால குடிக்கல. ஆ என்ன பாப்பா?
அக்கா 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 அக்கா.
சும்மா நார்மல் சின்ன குட்டியாக கல் போட்டிருக்கு பத்தியா, அதை மட்டும் வாங்கிட்டு வா.
கோகோ அக்கா.
கொஞ்சம் இறக்கேன்.
கருப்பா? கலர் கலரெல்லாம் வாங்காத.
கலர் கலரா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ ஒயிட் மட்டும் வாங்கிட்டு வா.
ஒயிட் மட்டும் வாங்கி வா.
ம்.
வைடா.
அக்கா மக்கா அக்கா மக்கா.
சரி, அரை மணி நேரம் ஆயிட்டு. நம்ம இதுக்கு மேலே லைவ்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நாளை பின்ன
அக்கா மக்கா அக்கா மக்கா.
லைவுக்கு வரேன்.
அக்கா மக்கா அக்கா மக்கா.
பாய். லைவுக்கு வந்த எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Bye, love you.